ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நார்வேயில் அதுவும் நார்வீஜியன் சர்ச்சில் தமிழ் ப்ரேயர் பண்ணதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? வாங்க கடிதரேன். இந்த சர்ச் பார்த்தீங்கன்னா ஓஸ்லோவில் பிரெத்வெட் அப்படிங்கிற பிளேஸில் இருக்குது. இங்கே எவரி சண்டே கரெக்டாக ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா தமிழில் ப்ரேயர் நடக்கும்.
இயேசுவின் மாசில்லா கன்னிமரிக்காக விசேடமாக இந்த திருப்பலியை ஒப்புக் கொடுத்து மன்றாடியிருந்தோம். இந்த திருவிழா உண்மையாக நேற்றைய தினத்திலே திருச்சபை கலண்டரிலே இருந்தது.
என் கண்ணை என்னாலே நம்ப முடியலங்க.
நாங்கள் இந்த நாளிலே ஆகவே இன்றைய நாளிலே திருக்குடும்ப.
நான் நார்வேக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. ஃபஸ்ட்டு முறையாக தமிழ் மாசுக்கு வந்திருக்கேன். ஏசப்பாவை கிட்டேயே போய் தொட்டு கும்பிடுற பாக்கியம் எங்களுக்கு கிடச்சிது. பொதுவாக நம்மளோட தாய்மொழியில் மாசு ப்ரேயர்லாம் கேட்கும்போது அது வந்து மனசுக்கு ஒரு தனியான ஃபீலை கொடுக்கும். நார்வேல இருக்கிற இந்தியன்ஸ் கண்டிப்பாக இந்த சர்ச்சுக்கு வாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சர்ச் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. டாடா.